வணக்கம் உறவுகளே, இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம், மினி விலாக் மாதிரி. காலையில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, காலையில் அப்படியே சோம்பேறித்தனமாக ஆரம்பிச்சது. மணி கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆயிட்டு. நான் அந்த வீடியோ எடுக்கும்போது மணி பன்னெண்டு. வந்து சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் நேற்று வச்சது தான், இருந்தாலும் இப்போ மட்டும் அந்த பூ மட்டும் வாங்கிட்டு வந்து அப்பா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சை பழம் பூவெல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. இது இந்த இதெல்லாம் சாமி, முருகர் சாமி, இதெல்லாம் ஏற்கனவே எங்கள் வீட்டில் ரொம்ப வருஷமாக இருந்தது. இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வருஷம் ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்த வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ, ஓம் சக்தி சாமி அம்மா கோ ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து நம்ம அம்மா இப்போ போன வாரம் பெங்களூர் போயிட்டு வந்தாங்க. பெங்களூருக்கு அந்த பக்கம் ஆந்திரா பக்கமாக கெங்கம்மா அகாரு கோயிலுக்கு போயிட்டு அம்மா ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தாங்க. அண்ணா ஃபேமிலி அங்கே இருக்காங்க, ஸோ அங்கே போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து இன்றைய நாள் ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சாப்பிடணும் இல்லையா, ஆடி அமாவாசை வேறு பயங்கரமான இது. அப்புறம் எப்பவும் போல் நம்ம என்னோடய உடன்பிறவா, என் உடன் பிறந்த உயிர், அவரை வந்து நம்ம கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிட போகலாம். என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். வழக்கம் போல் சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம் தான். தோசை செஞ்சுருந்தாங்க. தோசை பன்னெண்டு மணி ஆயிடுச்சு இல்லையா, தோசை சட்னி இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. பீக்கங்காய் கடலைப்பருப்பு போட்ட கூட்டு என்னோடய ஃபேவரெட், டெய்லி கொடுத்தாலும் சாப்பிடுவேன்ற மாதிரி. எங்கள் அம்மா செஞ்சால் அதை விட ஒரு பெரிய அமிர்தமாக எதுவும் இல்லைல்ல. எங்கள் அம்மா செஞ்சாங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரசம், ரசம் எங்கள் வீட்டில் சேல்ஸே ஆகாது, நான் தான் அதிகமாக ரசம் சாப்பிடுவேன். ரசம் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு சி சிப்ஸு. அப்புறம் நம்ம நேற்று கோயிலில் நான் எங்கள் நம்ம கோயிலில் பூஜை ஆனது. அப்புறம் ஒரு சொம்பு தண்ணி. அப்புறம் என்ன, சிப்ஸு தான், உருளைக்கிழங்கு சிப்ஸு தான். இதுதான் இன்றைக்கி நம்மளோட உணவு, காலை உணவு ப்ளஸ் மதிய உணவும் கூட. மதியமும் ஆயிட்டு இல்லை. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைய நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் கொடுங்க, லைஃப்க்கு சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பாப்பா பார்க்கலாம். டாடா பாய், நன்றி, பாய்.